அடுத்த செய்தியாக ஊட்டி நகராட்சியில் அருள் நகர் அப்படிங்கிற பகுதியில் ஒரு 50 ஆண்டு பழமையான முனீஸ்வரன் கோவில் இருக்கிறது. அந்த கோவிலை ஒட்டியே மார்கரெட் அப்படிங்கக்கூடிய அவங்களுடைய ஃபேமிலி இருக்கு. அவங்க முன்னாள் கவுன்சிலர் என்று சொல்லப்படுகிறது சார். அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க வேண்டுமென்றே இந்த கோவிலில் வந்து வழிபட வர்றவங்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக குப்பைகளை கொட்டுவதாகவும், அந்த பகுதியின் வழியாக கழிவு நீரை வந்து விட்டு பக்தர்கள் வராமல் கெடுப்பதாகவும் பல்வேறு தகவல்கள் வெளியில வருது. இந்து முன்னணி இது குறித்து கம்ப்ளைண்டாவே இதை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
இதை வந்து நீங்கள் குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தில் இந்த கிறிஸ்டியன் மிஷினரிஸ், இது வந்து வெள்ளைக்காரங்காலத்துலேருந்தே, அதாவது இங்கிலாந்தை சேர்ந்த கிறிஸ்துவர்கள் பாரத நாட்டை கைப்பற்றி நாடு பிடித்து ஆட்சி செய்த காலத்திலிருந்தே அவங்களுக்கு அந்த ஊட்டி மேலே ஒரு கண்ணு, ஒரு மலைவாசஸ்தலம், அது வந்து அவங்களுக்கு ரம்யமான கிளைமேட்டு, உங்களுக்கு இதில் யூகேல இருக்கிற மாதிரி அந்த மாதிரியே ஒரு நல்ல கிளைமேட்டு, இயற்கை சூழ்ந்த ஒரு சூழ்நிலைங்கிறதுனால தான் அவங்க வந்து முன்னாடிலாம் அங்கே சட்டசபையும் வச்சுருந்தாங்க. அங்கே ஏற்கனவே அங்கே பல்வேறு கெஸ்ட் ஹவுஸ் எல்லாமும் இந்த வெள்ளைக்காரங்காலத்திலே கட்டி வச்சுருந்தாங்க. அவங்க தான் தேயிலை கொண்டு வந்தோம் அப்படின்லாம் சொல்லி இது பண்ணி கூட அங்கே பெரிய அளவில் மதமாற்றம் இல்லை. நீங்கள் வந்து இந்து சமுதாயத்தின் அடிப்படையாக இருக்கக்கூடியவங்களே ஒரு சாதாரண வெகுஜனங்கள் தான். இதில் படித்தவர்களோ பண்பார்களோ அவங்களும் ஒரு முக்கியம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. எப்படி ஒரு மனிதனுக்கு உடலில் உள்ள அத்தனை அங்கமும் முக்கியமோ அதே போன்றுதான் இந்து சமுதாயத்தில் உள்ள அனைத்து பிரிவினர்களும் இந்து தர்மத்திற்கு, இந்து தர்மத்தை காப்பதற்காகவும் இந்து தர்மத்தை போற்றி பாதுகாப்பதற்காகவும் எல்லாருமே அவசியம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தின் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அவங்களுடைய பக்தியும் சரி அவங்களுடைய உணர்வுகளும் சரி அதுக்கு காயப்படுத்தும் விதமாகத்தான் இவங்க வந்து. அதோடு இல்லாமல் நீங்கள் சொன்னீங்களே இந்த மாநகராட்சி கவுன்சிலர் சொன்னீங்க இல்லையா, அவங்களுடைய மருமக வந்து துப்புரவு பணியாளராக அங்கே வேற இருக்காங்க. அவங்க வந்து வேணும்னே இதில் வந்து இந்த குப்பை கொட்டுறதையும் தடுக்கிறது இல்லை, நம்பர் 1. நம்பர் 2, கழிவு நீரையும் அதுக்குள்ளே விட்டுறாங்க. அதை ஒட்டி இருக்கக்கூடிய பிளாட்ஃபாரத்தையும் ஆக்கிரமிச்சிருக்காங்க. இது எனக்கு ஒரு பழமொழி தான் ஞாபகப்படுத்துது, குதிரை கீழே தள்ளி விட்டது இல்லாமல் குழியும் பறிச்சுதாங்கிற கதையா இவங்க வந்து கோவிலில் போய் வழிபாடை தடுப்பதற்காக மேலும் மேலும் பல்வேறு இடைஞ்சல்களை ஏற்படுத்திய விதமாக இருக்காங்க. இது நீலகிரி மாவட்டம் நான் போகிற போக்கில் சொன்னதா யாரும் நினைக்க வேண்டாம். எருமாடுன்னு ஒரு ஊர் இருக்கு, ஊட்டிக்கு மேலே பந்தலூர் கிட்ட நினைக்கிறேன் அந்த ஊர். எருமாடு சிவன் கோவிலில் ஒரு 40 வருஷங்களுக்கு முன்பாக பிணத்தை கொண்டு வந்து புதைச்சிட்டாங்க இஸ்லாமியர்கள். அங்கே பிணத்தை கொண்டு வந்து புதைச்சி அதுக்கு இந்து முன்னணியை எடுத்து போராட்டம் நடத்தி ராமகோபாலன் ஐயாவும் மறைந்த சு சிதம்பரம் இந்து முன்னணியின் மாநில பொதுச் செயலராக இருந்த ஒரு போராளியாக வாழ்நாள் முழுவதும் ஒரு போராளியாகவே இருந்த சு. சிதம்பரம் அவர்களும் எருமாடுக்கு சென்று அப்போராட்டம் நடத்தி அதற்கப்புறம் வழக்கு நடத்தி கோர்ட்டு மூலமாக எருமாடு சிவன் கோவில் மீண்டும் மீட்கப்பட்டது. அங்கு புதைத்திருந்த இஸ்லாமியருடைய பிணமும் அகற்றப்பட்டது. இது எதுக்காக சொல்ல வரேன்னா, தொடர்ந்து பலமுனை தாக்குதல் வந்து உங்களுக்கு ஊட்டி, கோயம்புத்தூர் எல்லா ஊர்லேயுமே இந்து சமுதாயத்தின் மேலே தாக்குதல் இருக்கு. ஆனால் அங்கே வந்து ஒரு விதவிதமாக எங்கே இருந்துடா நீங்கள் டிசைன் டிசைனாக வரீங்க அப்படின்னு வடிவேலு சொல்லுவார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டிசைன் டிசைனாக வந்து அங்கே துன்புறுத்தலுக்கு ஆளாகிறாங்க ஊட்டியில் உள்ளக்கூடிய சாதாரண ஏழை இந்து பக்தர்கள். இதை நான் உடனே இதை வந்து ஏழை பணக்காரன் அவங்க இவங்க அப்படின்னு பிரித்து பேசுகிறேன்னு சொல்லி யாரும் பாஞ்சு வர வேண்டாம். இந்த கோவில் இருக்கிற இடமும் சரி, அந்த கோவிலுக்கு போகக்கூடியவங்களும் சரி, ஒரு விளிம்பு நிலை மக்கள். அதனால தான் இதை வந்து உள்நோக்கத்தோட நீங்கள் ஒரு சாதாரணமாக வீரத்துறவி ஐயா ராமகோபாலன் சொல்லுவார், 100 இந்து குடும்பம் இருக்கிற இடத்துல ஒரு 10 கிறிஸ்துவ குடும்பமோ 5 கிறிஸ்துவ குடும்பமோ இஸ்லாமிய குடும்பமோ கிறிஸ்துவ குடும்பமோ நிம்மதியாக இருக்க முடியும். ஆனால் 100 இஸ்லாமியர்களோ 100 கிறிஸ்துவர்களோ இருக்கக்கூடிய இடத்துல ஒரு 5-10 இந்துக்கள் நிம்மதியாக வாழ முடியுமா அப்படின்னு அவர் தொடர்ந்து எல்லா இடங்கள்லையும் கேள்விகளை எழுப்புவார். அதுதான் இப்போ நமக்கு நினைவில் வருது. இந்து முன்னணிங்கிற ஒரு இயக்கம் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வெளியில தெரியாமையே போய் அந்த காலப்போக்கில் அந்த கோவிலையும் கபலீகரம் செஞ்சிருவாங்க. திருவண்ணாமலையில இடும்பன் கோவில் இருந்தது. நம்ம வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையத்தை சார்பாக பால கௌதமன் அங்கே போய் அந்த கோவிலில் போய் இடும்பனார் கோவில், இளையனார் கோவில், அந்த இடமே இல்லை, இடித்து அந்த இடத்த புல்டோசரை வச்சு இடித்து நிரவி வேற கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டி இன்னைக்கு அந்த இடத்துல வந்து திரும்பி கேஸ் போட்டு அதுக்காக கேஸ் போடும்போது அந்த கோவில் எங்கே கோவிலை காணோம்னு ஒரு சின்ன புக்லெட்டும் ஹேண்ட்பில்லும் நம்ம பாலகௌதமன் போட்டிருந்தார். அதுக்கப்புறம் நம்ம ஹெச் ராஜா அண்ணா போய் அந்த இடத்துல போய் பார்த்து அங்கே போய் போராட்டமும் நடத்திட்டு வந்திருக்காரு. இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஐசோலேட்டட் இன்சிடெண்ட்டாக இதை நம்ம பார்க்க முடியாது. இதை வந்து இல்லைங்க, அங்கே வந்து யாரோ ஒருத்தங்க வந்து கழிவு நீரை விட்டாங்க, யாரோ சாக்கடையை விட்டாங்க, யாரோ குப்பையை போட்டாங்க, அப்படி கிடையாது. இங்கே திருவண்ணாமலை போன்ற மக்கள் அதிகமாக கூடும், பக்தர்கள் அதிகமாக கூடும் இடத்திலேயே 2 கோவில் காணாமல் போயிடுச்சுன்னா ஊட்டி மாதிரி இடங்களுக்கு என்ன மாதிரி கதி ஏற்படுங்கிறத நாம் சிந்திக்கணும். இந்து முன்னணி மட்டும் இல்லை என்றால் நாம் எந்த கதிக்கு போய் நம்மளுக்கு எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சிருப்போங்கிறதுக்காக இந்து முன்னணிக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றிகள்.